கைலாயங்கிரி காமாட்சியம்மன் கட்டளை மலையாள சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா. சேலம் மாவட்டம் தாதகாப்பட்டி பெருமாள் தெருவில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலாயங்கிரி காமாட்சியம்மன் கட்டளை மலையாள சுவாமி திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைத்து கும்ப கலசங்கள் பிரதிஷ்டை செய்து மகா குண்டத்தில் அக்னி வார்த்து பல்வேறு மூலிகை பொருட்கள் சமர்ப்பித்தவுடன் நிறைவாக மகா பூர்ணாவதி பட்டு வஸ்திரம் சமர்ப்பித்தனர். தொடர்ந்து கலசத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கும்ப கலசங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கொண்டு ஆலயத்தை சுற்றி எடுத்து வரப்பட்டு கோபுர விமான உச்சியை அடைந்தனர். தொடர்ந்து கலசத்தில் உள்ள புனித நீரால் விமான கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கற்பூர தீபாராதனை காண்பித்தனர். ஆலய மூலஸ்தானத்தில் அமைந்திருக்கும் காமாட்சி அம்மனுக்கும் கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
தொடர்ந்து விநாயகர், சப்த கன்னிமார்கள் ஆலய கோஷ்டத்தில் எழுந்தருளி இருக்கும் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், ஆஞ்சநேயருக்கு கலசத்தில் உள்ள புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.